வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழக அரசு சார்பில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் சனிக்கிழமை தோறும் நடைபெற்று வருகிறது. இந்த முகாமில் கர்ப்பிணி பெண்களுக்கான பரிசோதனை, இரத்த பரிசோதனை, கண் பார்வை, இருதய நோய் சிகிச்சை, பொதுநல மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அரசு உதவி பெறும் தனியார் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற முகாமில் முகாம் குறித்து நிலக்கோட்டை மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் முன்னறிவிப்பு இன்றி நடத்தப்பட்டதால் குறைவான மக்களை பங்கேற்றனர். நோயாளிகளுக்கு குடிநீர் ஏற்பாடுகள் மற்றும் நடக்க முடியாத வயதானவர்களுக்கு வீல் சேர் உள்ளிட்ட வசதிகள் இல்லாததால் சிகிச்சைக்கு வந்த நோயாளிகளை நாற்காலியில் தூக்கி வரும் பரிதாப நிலை உருவானது. முகாமை மருத்துவத்துறையினர் வெறும் கண்துடைப்பிற்காக நடத்துவதாக புகார் எழுந்துள்ளது. முகாமிற்கு பொதுமக்கள் வருகை இல்லாததால் கணக்கு காட்டுவதற்காக பள்ளி மாணவிகளையும் பேரூராட்சி தூய்மை பணியாளர்களையும் வைத்து நடத்தினர்.
மனுஷன் அஞ்சு- ஆறு மாசம் ஆச்சு நாங்க சொல்லி கமெண்ட் கொடுத்து. இன்னைக்கு ஒரு ரெண்டு உயிர் போன பிற்பாடு டேப் கொண்டு வந்து மாத்துறாங்கல்ல, இது நியாயமா? எந்த ஊர்ல அடுக்கும் சொல்லுங்க? ஆ? அது சாறு வயசா? அது ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க, பச்சை குழந்தைங்க. ஆ? வயசுக்கு ஒரு பக்கம் பருவத்துல ஒரு பொண்ணு, சின்ன குழந்தை பையன்.
சென்னை கண்ணகி நகரைச் சேர்ந்த துப்புரவு பணியாளர் வரலட்சுமி, வயது முப்பத்தைந்து, இன்று காலை பணிக்கு செல்ல கிளம்பிய போது ரோட்டில் தேங்கியிருந்த மழை நீரில் கால் வைத்துள்ளார். அப்போது ரோட்டின் குறுக்கே நிலத்துக்கு அடியில் சென்ற மின்கம்பியில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக அவர் சம்பவ இடத்திலேயே இறந்தார். வரலட்சுமியின் வீட்டிற்கு சென்ற மக்கள் நல்வாழ்வு அமைச்சர் மா சுப்பிரமணியன் இரங்கலை தெரிவித்து நிதி உதவி வழங்கினார். முன்னதாக அவருடன் அந்த பகுதி மக்கள் வாக்குவாதம் செய்தனர்.
தவறுக்கு வந்து நான் சப்பக்கட்டு கட்டவே இல்லை. சம்பந்தப்பட்ட டான்ஜெட்கோ ஆணையர் அவர்களிடத்தில் பேசியிருக்கிறேன். மிக விரைவில் ஒரு ரெண்டு ஒரு நாட்களில் இப்ப நான் நெல்லைக்கு போறேன். நெல்லைக்கும் தென்காசிக்கும் பதினோரு மணிக்கு பிளைட்டு போயிட்டு வந்துட்டு நான் சம்பந்தப்பட்ட உயர் அலுவலர்கள் திரு ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர் தலைமையிலான அலுவலர்களையும், மாநகராட்சி ஆணையர் தலைமையிலான அலுவலர்களையும், தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரிய அலுவலர்களையும் ஒன்றாக இணைத்துக் கொண்டு ஒட்டுமொத்தமாக இந்த குடியிருப்பில் ஏற்கனவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கண்ணகி நகருக்கு மூன்று முறை வந்திருக்கிறார். இதுவரை எந்த முதலமைச்சரும் வந்ததில்லை. ஒவ்வொரு முறை வந்தபோதும் இந்த குடியிருப்புகளில் பல்வேறு வகைகளில் குடிநீர் ஆதார பணிகள், அந்த மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகளை சீரமைக்கும் பணிகள் என்று நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் செலவில் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இந்த மின் இணைப்பு சம்பந்தப்பட்ட பணிகளுக்கு நீங்கள் சொன்ன குறைகளையும் மனதில் வைத்துக் கொண்டு விரைவில் ஒரு சேவை துறைகளுடனான ஒரு கூட்டு ஆய்வை நடத்தி இங்கே இருக்கிற குறைகள் போக்கப்படும்.
சென்னை டு சேலம் கிளம்பிய அரசு பஸ் ஆத்தூர் வந்தது. அதே நேரம் ஆத்தூர் பஸ் ஸ்டாண்டிலிருந்து விழுப்புரம் கோட்டம் கள்ளக்குறிச்சி டிப்போ பஸ் கிளம்பியது. இதில் பஸ் கிளம்பும் நேரம் தொடர்பாக ஆத்தூர் மற்றும் விழுப்புரம் பஸ் டிரைவர் கண்டக்டர்களுக்கு இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
வாக்குவாதம் முற்றிய நிலையில் ஆத்தூர் பஸ் கண்டக்டரை விழுப்புரம் பஸ் டிரைவர் கண்டக்டர் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் கொந்தளித்த ஆத்தூர் பஸ் கண்டக்டர் விழுப்புரம் பஸ்ஸை வழிமறித்து ரோட்டில் அமர்ந்து தர்ணா செய்தார். ஸ்பாட்டிற்கு வந்த போக்குவரத்து கழக அதிகாரிகள் இரு தரப்பினரையும் சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். ரோட்டில் அமர்ந்து அரசு பஸ் கண்டக்டர் தர்ணா செய்ததால் பஸ் ஸ்டாண்டில் கடும் சலசலப்பு ஏற்பட்டது. பொதுவாக தனியார் பஸ் இடையே பயணிகளை ஏற்றுவதில் கடும் போட்டி நிலவும். அந்த வகையில் பஸ் டைமிங் குறித்த பிரச்சினையால் சேலம் ஆத்தூர் பகுதியில் இரண்டு தரப்பினர் இடையே கைகலப்பு ஏற்பட்டது. சேலம் தம்மம்பட்டி டு ராசிபுரம் செல்லும் தனியார் பஸ் டிரைவர் Vijay நேற்று இரவு செந்தாரப்பட்டி பகுதியில் உள்ள பெட்ரோல் பங்கில் பஸ்ஸை நிறுத்தி வைத்தார். அங்கு வந்த மற்றொரு தனியார் பஸ் உரிமையாளர் மற்றும் டிரைவர் அங்கிருந்த விஜயிடம் கடும் வாக்குவாதம் செய்தனர். வாக்குவாதம் முற்றிய நிலையில் Vijay இயக்கும் பஸ் கண்ணாடியை அடித்து நொறுக்கினர். அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து இரு தரப்பினரையும் சமாதானம் செய்தனர். அதைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட டிரைவர் Vijay சிசிடிவி ஆதாரத்துடன் தம்மம்பட்டி போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்தார். விசாரணை தொடர்கிறது.